மதுரை சோலை அழகுபுரம் பகுதியில் கஞ்சா மற்றும் போதை மாத்திரை விற்பனை தட்டி கேட்டவருக்கு அரிவாள் வெட்டானது விழுந்திருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், என்ன நடந்து விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. மதுரை ஜெய்ஹிந்துபுரத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சோலை அழகுபுரம் என்னும் இடத்தில் நான்கு இளைஞர்கள் போதைப் பொருட்களான மாத்திரை மற்றும் கஞ்சா, அதாவது போதை வடிவிலான மாத்திரை மற்றும் கஞ்சா பொருட்களை விற்பனை செய்வதாக அப்பகுதி மக்களுக்கு தகவல்கள் என்பது வந்திருக்கிறது. இதனை அடுத்து அப்பகுதியைச் சேர்ந்திருக்கிற இளைஞர்கள் அனைவரும் மிகப்பெரிய மோசமான நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற அடிப்படையில் அந்த பகுதியைச் சேர்ந்திருக்கிற பெரியவர்கள் ஏன் இது போன்ற போதைப் பொருட்கள் மற்றும் கஞ்சா பொருட்களை விற்பனை செய்கிறீர்கள், இது மிகப்பெரிய ஆபத்தான ஒன்று, எங்களது குழந்தைகளும் கெட்டுப் போவதற்கான வாய்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது, அதே காரணத்தினால் இது போன்ற தகாத செயல்களில் தாங்கள் ஈடுபட வேண்டாம் என்ற அடிப்படையில் அங்கே இருந்த ஒரு பெரியவர் கூறியிருக்கிறார். இதனை அடுத்துத்தான் ஆத்திரமடைந்த இளைஞர்கள் எங்களை நீ காவல் நிலையத்திற்கு சென்றும் சொல்லியிருக்கிறாய், இது இது வந்து உனக்கு தேவையில்லாத வேலை என்கிற அடிப்படையில் அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். அப்பொழுது அருகாமையில் இருக்கக்கூடிய அவருடைய மனைவியும் நாங்கள் சொல்லவில்லை தம்பி என்று விவாதம் செய்து கொண்டிருக்கிற பொழுதே திடீரென தான் மறைத்து வைத்திருந்த மிகப்பெரிய வாள் என்று சொல்லக்கூடிய அந்த அரிவாளை கொண்டு அவரை சராமரியாக தாக்கத் தொடங்கி இருக்கின்றனர். இதனால் அதிர்ந்து போன அவர் வீட்டிற்குள் உள்ளே நுழைந்திருக்கிறார். வீட்டிற்குள் உள்ளே நுழைந்திருக்கிற பொழுதும் கூட அவரை இடைவிடாது தொடர்ந்து விரட்டி அவரை பலமுறை வெட்டி இருக்கின்றனர். இதில் படுகாயமடைந்த அவர் தற்சமயம் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். போலீசாரும் தற்சமயம் அந்த நான்கு இளைஞர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்திருக்கின்றனர். மதுரை மாநகரின் முக்கிய பகுதிகளில் இதுபோன்ற போதைப் பொருட்கள், இதுபோன்ற இளைஞர்களுடைய கைவசம் வருவது எப்படி, அதே போல அந்த போதைப் பொருட்களை மிக துணிகரமாக வெளியிடங்களில் விற்பனை செய்வதும் மிகப்பெரிய ஒரு அபகரமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதே காரணத்தினால் வரக்கூடிய காலகட்டங்களில் மதுரை மாநகர் சீரழிய சீரழியாமல் இருப்பதற்கு இதுபோன்ற போதை கஞ்சா பொருட்களை உடனடியாக தடை செய்ய வேண்டும். மதுரை மாநகர காவல்துறை ஆணையாளர் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது, வேண்டுகோளாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. போதைப் பொருட்களை பயன்படுத்துகிற காரணத்தினால் பள்ளிக்கூட மாணவர்கள், இளைஞர்கள் சீரழியக்கூடிய ஒரு அபாயகரமான சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக தமிழக அரசும் காவல்துறையும் இணைந்து மதுரை மாநகரை சுற்றி இருக்கிற அனைத்து பகுதியிலும் ஆய்வு செய்து இது போன்ற போதைப் பொருட்களுக்கு புழங்காத வண்ணம் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதிவாணன்.